ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்கன்னு நான் நினைக்கிறேன். அப்புறம் நாங்கள் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கோம். இன்றைக்கி ஒரு முக்கியமான செலிப்ரேஷன், அதனால தான் நானும் வீரா மாமாவும் வந்திருக்கோம். என்ன மாமா, என்ன செலிப்ரேஷனுக்கு வந்திருக்கோம்னு சொல்லிடுவோமா?
ம் சொல்லு.
சரி, நீங்களே சொல்லுங்கள்.
வேணாண்டி, நீனே சொல்லு.
சரி, மாமா ரொம்ப வைக்கப்படுறாரு, அதனால நானே சொல்லிடுறேன். என்னென்னா, இன்னையோட நம்ம யூடியூப் சேனலில் தௌசண்ட் சப்ஸ்கிரைபரை ரீச் பண்ணிட்டோம். இதுக்கு முழுக்க முழுக்க காரணம் நீங்கள் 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 மட்டும்தான். உங்களோட சப்போர்ட்டும் உங்களோட ஆதரவும் உங்களோட அன்பும் இது மட்டும்தான் காரணம். நீங்கள் இல்லைன்னா கண்டிப்பாக அந்த அளவுக்கு நான் வந்திருக்கவே மாட்டேன். இதை செலிப்ரேஷன் பண்ணுறதுக்காக தான் நானும் மாமாவும் வந்திருக்கோம். சரி மாமா, நீங்களும் சேர்ந்து விஷ் பண்ணுங்க. ஏன்னா என்னோட சேனலில் எனக்கு ஃபேன்ஸ் இருக்கிறத விட உங்களுக்கு ஃபேன்ஸ் இருக்கிறது தான் அதிகம். அதனால் நீங்களே விஷ் பண்ணிடுங்க.
அது எப்படி நான் விஷ் பண்ணாம இருப்பேன்? உனக்கு என்னை பிடிக்கிறதுக்கு முன்னாடியே அவங்களுக்கு தான் என்ன ஃபர்ஸ்ட் பிடிக்கும். அதனால நான் மறக்காம அவங்களுக்கு விஷ் பண்ணுவேன். ஃபர்ஸ்ட் என் மேல அன்பு வச்சிருந்த எல்லா ஃப்ரெண்ட்ஸுக்கும் என்னோட நன்றி. உங்களோட ஆதரவு இல்லாமலும் உங்களோட சப்போர்ட் இல்லாமலும் கண்டிப்பாக என்னோட சேனல் இப்போ இந்த தௌசண்ட் சப்ஸ்கிரைபரை ரீச் பண்ணியிருக்க வாய்ப்பு இல்லை. இதுக்கு முழுக்க முழுக்க காரணம் நீங்கள் மட்டும்தான். உங்களோட அன்பும் சப்போர்ட்டும் மட்டும்தான். உங்களோட அளவு கடந்த அன்புனால மட்டும்தான் என்னோட சேனல் இந்த அளவுக்கு ரீச் ஆயிருக்கு. இது வந்து ஒரு குட்டி செலிப்ரேஷன் தான். இதை விட ஒரு பெரிய செலிப்ரேஷனை சீக்கிரமாக நம்ம பண்ணணும். அதுக்கு வந்து தௌசண்ட்லேருந்து டென் தௌசண்ட் சப்ஸ்கிரைபரை நம்ம சீக்கிரம் ரீச் பண்ணி அந்த செலிப்ரேஷனை நம்ம எல்லாரும் சேர்ந்து இன்னும் கிராண்டாக கொண்டாடணும். இதுக்கு உங்களோட அன்பும் சப்போர்ட்டும் இதே மாதிரி எப்போதுமே எனக்கு தேவை. உங்களோட அசைக்க முடியாத அன்பு என் கூட இருக்கிற வரைக்கும் கண்டிப்பாக என்னோட சேனல் சீக்கிரம் வந்து டென் தௌசண்ட் சப்ஸ்கிரைபரை ரீச் ஆகிடும்னு நான் நினைக்கிறேன். கண்டிப்பாக அதை நம்ம எல்லாரும் சேர்ந்து கிராண்டாக கொண்டாடலாம். நீங்கள் போடுற கமெண்ட் எல்லாம் நான் டெய்லி படிப்பேன். ஒன்றுக்கு ரெண்டு தடவை நான் கமெண்ட்டை படிப்பேன். நீங்கள் அதில் வீரா வீரா மாமா க்யூட்டாக இருக்கு அழகா இருக்குன்னா சொல்லும் போது எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். என் மேலே இவ்வளோ அன்பு நீங்கள்லாம் வச்சிருக்கீங்க அப்படின்னு நினைக்கும் போது எனக்கு ரொம்ப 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 சந்தோஷமா இருக்கு. அப்புறம் என்னோட ஃபேன்ஸ்க்கு எல்லாத்துக்கும் சேர்த்து I love you so much. உங்களோட அன்புக்கு இன்னும் உங்களோட அன்பு எனக்கு நிறைய நிறைய வேணும். அதுதான் எனக்கு ரொம்ப சந்தோஷம். இன்னும் உங்களோட அன்பை எனக்கு அதிகமாக கொடுங்க.
மாமா, எனக்கு லவ் you சொல்ல அவங்களுக்கு மட்டும் சொல்கிற?
ஃபர்ஸ்ட் அவங்களுக்கு தான், அதுக்கப்புறம் தான் உனக்கு. உனக்கு ஸ்பெஷலாக மாமா லவ் you சொல்கிறேன்.
சேட்டை பிடிச்ச பையன், அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம்.
சரிடி, நம்ம சண்டே அப்புறமா வச்சுக்கலாம். இப்போ பேசு.
வீரா மாமா சொன்ன மாதிரி தான் உங்களோட அன்பு ஆதரவு இல்லாமல் என்னோட சேனல் இப்படி ரீச் ஆகாது. இன்னும் உங்களோட அன்பு ஆதரவும் எனக்கு ரொம்ப தேவை. வழக்கம் போல் நான் சொல்கிறது தான், என்னோட சேனலை வந்து வீடியோ பார்க்குறவங்க நிறைய பேர் இருக்கீங்க. என்னோட வீடியோவை பார்த்துட்டு மட்டும் போகாமல் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்களுக்கு பிடிச்ச கமெண்ட்டை பண்ணுங்கள். அப்படி நீங்கள் வந்து அதிகமாக நீங்கள் என்னோட சேனலை நீங்கள் பார்த்து லைக் பண்ணி கமெண்ட் பண்ணாதான் நிறைய வியூஸுக்கு போகும். இன்னும் நிறைய பேர் என்னோட வீடியோ பார்ப்பாங்க. அப்புறம் எனக்கு இன்னும் ஆர்வமாக வரும். இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சம் டைமிங் வந்து அதிகப்படுத்தியிருக்கேன் வீடியோவில். இன்னும் நல்லா அதிகப்படுத்தி குயிக்காக வீடியோ போட முயற்சி பண்ணுவேன். ஏன்னா நீங்கள் வந்து இந்த மாதிரி என்னோட சேனலெல்லாம் வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணி நீங்கள் எனக்கு கொடுக்குற அந்த கமெண்ட்டு இதெல்லாம் படிக்கும்போது அது வந்து எனக்கு ஒரு பெரிய பூஸ்ட்டாக இருக்கும். அது இன்னும் என்னோட சேனலை வந்து இன்னும் நிறைய பேர்ட்ட கொண்டுட்டு போகணுங்கிறதுக்காக பல விஷயங்களெல்லாம் யோசித்து இன்னும் வீடியோ வந்து நிறைய டைமிங்கில் போடலாம் அப்படின்னு சொல்லி நானும் போடுவேன். எனக்கும் ஒரு ஆர்வம் வரும். அதனால தான் சொல்கிறேன். எனக்கு சரியாக இதிலலாம் பேச தெரியாது. ஏதோ ஒன்று ரெண்டு தப்பாக இருந்தால், மிஸ்டேக்காக இருந்தால் சாரி. இருந்தாலும் இந்த செலிப்ரேஷனில் உங்கள் கூட சேர்ந்து கொண்டாடுறதுல எனக்கு ரொம்ப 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 சந்தோஷம். I love you all fans. Thank you your support. என்ன மாமா, எல்லாம் ஓகே தானே?
எல்லாம் ஓகே தான் பொண்டாட்டி. ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் மறுபடியும் சொல்கிறேன், ரொம்ப நன்றி உங்களோட அன்புக்கும் சப்போர்ட்டுக்கும். உங்கள் நிலாவும் உங்கள் வீரா மாமாவும் இன்னும் சுவாரஸ்யமான வீடியோக்களோட அதிகமான டைமிங்கோட வீடியோக்களை சீக்கிரம் அப்லோட் பண்ணுவோம். அதுக்கு எனக்கு தேவையான பூஸ்ட்டு உங்களோட கமெண்ட்டு, லைக்கு, சப்ஸ்கிரைபு அது மட்டும் நீங்கள் வந்து எனக்கு தொடர்ந்து கொடுத்துக்கிட்டே இருங்க. என்னோட சேனலில் தொடர்ந்து அதிகமான டைமிங்கோட உங்களுக்கு வீடியோ வந்துக்கிட்டே இருக்கும். ஓகே வாடி பொண்டாட்டி?
ஓகே மாமா.
சரி டி, I love you சொல்ல சொன்னியே, சொல்லட்டுமா?
ஐயோ மாமா, எல்லாரும் நம்மளை தான் பார்க்குறாங்க. அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம்.
அதெல்லாம் உங்களுக்கு புரியும். வா, மாமா முறையில் உனக்கு I love you சொல்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஓகே பாய். பாட்டி முட்டுக்கு நீ இன்னைக்கு உனக்கு எப்படி I love you சொல்றேன்னு பாரு.
ஆ அதெல்லாம் ஒன்றும் வேணாம் மாமா, நான் வரமாட்டேன்.
வரலனாலும் உன்னை யார் விட போறா? வாடி. ஏய் எங்கடி ஒரு நில்லுடி.
மாட்டேனே, ஓடிட்டேன்.
ஏன் முட்டைக்கண்ணி நின்று பத்துக்க.
முடிஞ்சா பிடிச்சிக்கோங்க.